உள்ளாட்சி முரசு நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் வாசிப்பது சஜீனா பார்த்திபன். டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தஞ்சை ரயிலடியில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைவருக்கும் வேலை கொடு, வன்முறையற்ற வாழ்வை கொடு என்று கோஷங்கள் முழக்கமிட்டனர். இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர் இ. வசந்தி. மாநகர செயலாளர் டி. வசந்தி, ஒன்றிய செயலாளர் எஸ். வனரோஜா, இந்திய தலைவர் பென்சிலால் ராணி, மாநகர தலைவர் சாந்தா, மாநகர ஒன்றிய பொருளாளர் உழவர் பேரியக்க ஒருங்கிணைப்பாளர் குழு கல்யாணி ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். கார்ப்பரேட்களுக்கு ஆதரவாக மின்சாரம் வேளாண்மையை திருத்த சட்டங்கள் திரும்ப பெற வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், ரேஷன் கடைகளை இழுத்து மூடாதே, அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் ரேஷன் கடைகளில் இலவசமாக வழங்கிடக் கோரியும், வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பெண்களுக்கு அரசு வங்கிகள் மூலம் நிபந்தனையற்ற கடன் வழங்கிடக் கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.